அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஜும்மாவுடைய ஹஜ் மாதத்திலே மூணாவது ஜும்மா நாளில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புனிதமான அந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு எல்லா உம்மத்துகளுக்கும் அல்லாஹ் அந்த பரக்கத்தை தந்து அருள்புரிவானாக. ஒரு மிகப்பெரிய அகமதாபாத் இந்தியா விமான விபத்து பெரும் துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் வீடியோ பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெரும் விபத்துகளிலிருந்து, பெரும் நோய்களிலிருந்து, எல்லா விதமான இயற்கையான சீற்றங்களிலிருந்து, கொரோனா வைரஸ் போன்ற வியாதியிலிருந்து எல்லோரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ونبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم من سلم مسلمون من لسانه ويده أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சிறப்புமிக்க ஒரு நாளிலே வெள்ளிக்கிழமை ஜும்மாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரங்களில் நம்மளை இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளை அனைவர்களுக்கும் அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் பாதுகாப்பையும் தந்து அருள்புரிவானாக. நாம் எல்லாம் உலகத்தை மிகப்பெரிய சோதனைகளையும் கவலைகளையும் ஆழ்ந்த வருத்தத்திலையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த துயரமான நேரம், அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து பெரும் துயரமான ஒரு காட்சியிலே நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மக்களுக்கு முதலாக ஆழ்ந்த ஆழ்ந்த இரங்கலை நம்ம எல்லாம் தெரியப்படுத்துகிறோம். எல்லோருக்கும் அதை நம்ம ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் தந்த அருள்புரிவானாக. அப்படிப்பட்ட ஒரு துயரத்திலிருந்து எல்லா குடும்பங்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. அந்த அவங்களை விட்டு சென்ற குடும்பத்தார்கள் மிகவும் கவலையான ஒரு சூழ்நிலையிலே அவங்கெல்லாம் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போர்க்காலங்களை போன்று அவங்களுடைய வீடுகளில் அவங்க பேசக்கூடிய பேச்சுகளில் பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வசனத்தை சொல்லித் தருகின்றான். வனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸின் மின் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத். நிச்சயமாக நாம் உங்களை அச்சத்தினாலும் பசியினாலும் பொருளாதாரத்தினாலும் உயிர் சேதத்தினாலும் என்ன செய்வோம், சோதிப்போம். நபியே, பொறுமையோருக்கு பொறுமையாக இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக. பொறுமையாக இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மாராயம் சுபச்செய்தி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பசியை கொண்டு உயிரிழப்பை கொண்டு அது மாதிரி கனி வகைகள் இழப்பினாலும் எல்லா ஆகியோர இழப்பினாலும் அனைத்து விதத்திலையும் அல்லாஹ் சோதிப்போம். அந்த சோதிக்கூடிய நேரத்திலே பொறுமையுடனே இருப்போருக்கு நன்மாராயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அது மாதிரி இழந்த குடும்பத்தார்களுக்கு நன்மாராயம் சுப செய்தி. அல்லது இதா அசாபத்துக்கும் முசீபத்துன் காலு, பொறுமையோடாகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்ப செல்வோம் என்று நீங்க கூறுங்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி அவனிடமே நம்ம வந்தோம், அவனிடமே நம்ம சேர்ந்து அடைகிறோம் என்று சொல்லக்கூடிய நன்மாராயம் சுபச்சை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குடும்பத்தார்களுக்கும் இழந்து போன நபர்களுக்கு எல்லோருக்கும் சாந்தி சமாதானம் அது மாதிரி உண்டான விபத்துகள் இருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. பாருங்க சகோதரர்களை, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ பெரிய பாதுகாப்பை நாம் எல்லாம் வைத்திருக்கிறான். ஒரு சிறிய நேரம் ஒரு விமானம் செல்கிறது. அது எவ்வளோ அவங்களுடைய கற்பனையிலே சந்தோஷத்திலே என்னென்ன செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய கனவில் அவங்க சென்றிருப்பாங்க. சற்று சிந்தித்து பாருங்க சகோதரர்களே. 242 பேர் சொல்கிறாங்க மொத்தமாக. அதில் இந்தியர்கள் 169 பேர் இந்தியர் இருக்காங்க. மற்றவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்கள இருக்கிறாங்க. கேரளாவை சேர்ந்த ஒருவர் இருக்காங்க சொல்கிறாங்க. எவ்வளோ கனவுல அவங்க போயிருப்பாங்க, சந்தோஷத்தில் போயிருப்பாங்க. விமானத்தில் போகிறோம், புதுசாக போகிறவங்க தினசரியாக நம்ம குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி முதல்ல முன்னாடி உள்ள முதல்வர், அவங்களுக்கு வயசு 68. அவங்க லண்டனுக்கு போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க? மகளார் அங்கே இருக்கிறாங்க, மகள் அங்கே இருக்கனால மகளை பார்க்க போகிறாங்க.
அந்த நேரத்தில் அவங்களுக்கு விபத்து. இது மாதிரி ஒவ்வொரு வருவரும் ஒவ்வொரு கனவோட, ஒவ்வொரு சந்தோஷத்தோட, எவ்வளோ ஏக்கத்தோட போயிருப்பாங்க. அல்லாஹ்வுடைய சிந்திக்கக்கூடிய ஈமான்தாரிகளே, உலக மக்களே, அனைவரும் சிந்தித்து பாருங்க. இதுதான் வாழ்க்கை. இதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த மனிதனுடைய வாழ்க்கை. அவ்வளோதான். அடுத்த நொடி நம்ம கையில் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே நம்ம பிறருக்கு நம்ம அடிக்கணும், உதைக்கணும், அப்படி அப்படி நம்ம வந்து போராமப்படுவது, திட்டுவது, ஏசுவது, ஆசைப்படுவது, நம்ம அடுத்த முதல்ல நம்ம அபகரிக்க நினைப்பது, ஹராமில் சம்பாதிக்க நினைப்பது, ஒருத்தரை கொலை செய்து புடுங்கன்னு நினைப்பது, இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு படிப்படியாக அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அவ்வளோ பாதுகாப்போடு ஒரு விமானம் போகுதுன்னு சொன்னால் அந்த விமானம் கிட்டத்தட்ட நிறைய செக்கிங் நடக்கும். அந்த ஓட்டக்கூடிய அந்த பயனாளிக்கு, பைலட்டு, டிரைவர், விமானத்தை ஓட்டக்கூடியவங்களை ஒரு காய்ச்சல் வந்தால் கூட அனுப்ப மாட்டாங்களாம். அப்படியெல்லாம் செக்கப் பண்ணி ஆயில் இருக்குதா, கிரீஸ் இருக்கா, பிரேக் நல்லா இருக்கா, அந்த இந்த பார்ட்ஸுகள் நல்லா இருக்குதா, அனைத்தும் செக்கப் செஞ்சுக்கு அப்புறம் தான் விமானத்தை அவங்க வந்து வெளியே கொண்டு போகிறாங்க. விமானம் பறக்கிறது. அவ்வளோ செக்கப்பு பண்ணியும் அந்த விமானம் அது விழுகிறது, விமானம் அப்படியே விபத்தாகிறது. அதில் அவ்வளோ பேரும் இருக்காங்க. ஒருவருக்கு மட்டும் உயிர் தப்பியிருக்கார், உயிர் போகலை. இதெல்லாம் நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மௌத்துடைய உயிர் வாழக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனிடத்திலே உயிர் வைத்திருக்கிறான். அவன் நாடியவருக்கு உயிர் கொடுப்பான், நாடியவருக்கு உயிர் எடுப்பான். அப்படிப்பட்ட சக்தி படைத்தவன்னா அது ரப்பு சுப்ஹானஹு தஆலா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்துக்கும் சக்தி உடையவன், அனைத்துக்கும் சக்தி. எல்லோரும் 240 பேரும் இறந்திருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பி விட்டார். அவர் மருத்துவமனையில இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த இடத்த பாருங்க. அந்த இடத்த மருத்துவ கல்லூரி ஒரு விடுதி கட்டிடமாக இருந்தது. ஒரு மருத்துவ கல்லூரியுடைய ஒரு விடுதி, அதுக்கு மேலே விழுந்திருக்குது. பாதி பாதி பிளேட்டுடைய அந்த வந்து பாதி பாதி வந்து அது அந்த விடுதிக்கு மேலேயே இருந்திருக்குது. அந்த விடுதியெல்லாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நம்மளெல்லாம் உயிர் கொலை நடுங்கிறது. புகமூட்டம், அதனுடைய புகமூட்டம் அவ்வளவுக்கு கிலோமீட்டருக்கு அந்த அளவுக்கு சூழ்ந்து அந்த ஏரியாவே மிகவும் மோசமான நிலையில காட்சி அளிக்கக்கூடிய, யாருமே நெருங்க முடியல, கொஞ்ச நேரத்துக்கு அந்த பக்கத்துக்கு போக முடியல.
அந்த அளவுக்கு மிக கொடூரமான காட்சி. அதே அந்த விமானம் ஒரு சிட்டியில் போய் விழுந்திருந்தா நிலைமை என்ன ஆகும்? ஒரு சிட்டி, ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருப்பாங்க. அது மாதிரி ஒரு மாநாடு நடத்தக்கூடிய ஒரு இடத்துல போய் விழுந்திருந்தா அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். சகோதரர்களே, சிந்தித்து பாருங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை சிந்தித்து பாருங்க. ஒரு பெரிய லட்சக்கணக்கான மக்கள் மாநாடு பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் அந்த விமானம் விழுந்திருந்தா என்ன நிலைமை ஏற்படும்? லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகியிருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாப்பான். கடல்ல விழுந்திருந்தா இந்த பாடியை எடுக்க முடிஞ்சிருக்காது. 242 இவங்களுடைய பாடிகளை அப்படியே கறி கட்டை மாதிரி விறகு அடுப்பில் விறகு எரியும் போது குச்சி எடுக்குமல்ல, விறக தூக்குமல்ல, அடுப்புலேருந்து எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம மீதம் உண்டான குச்சிகளை எடுப்போம். அப்போ அந்த விறகை கட்டை அப்படியே கறி கட்டை மாதிரி இருக்கும், நீட்டி நீட்டி இருக்கும். அது மாதிரி இந்த மக்களுடைய, நம்ம மக்களுடைய, மனிதர்களுடைய அந்த பாடி எடுத்து வச்சக்கூடிய காட்சியை, கோர காட்சியை பார்த்தா நெஞ்சம் வெடிக்கிறது அன்பா சகோதரர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க வெளியிலே போகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு போங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த மிகப்பெரிய சுன்னத்தான ஒரு வழிமுறை பிஸ்மில்லா தவக்கத்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அல்லாஹ்வுடைய நாமத்தினால் நான் செல்லுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய திருநாமத்தோடு நம்ம வெளியே செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. நம்ம எல்லாம் வண்டியில போறோம் வர்றோம், பைக்கில் போறோம், கார்ல போறோம், பஸ்ஸில் போறோம், அந்த பிளைன்ல போறோம், பாதுகாப்பு அல்லாஹ் தான் தர்றான். நம்ம நினைக்கிறதே இல்லை, சிந்திக்கிறதே இல்லை. சீக்கிரமா வண்டி எடுக்கிறோம், ஸ்டார்ட் பண்றோம், போயிட்டே இருக்கிறோம். ஒரு பிஸ்மி சொல்றது இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் இல்லை அந்த துவா ஓதுறது இல்லை, தவக்கல் அல்லாஹ் அல்லாஹ் உண்மை தவக்கல் வைப்பது இல்லை. நம்ம சர்வ சாதாரணமாக வண்டி எடுத்து போகிறோம் வர்றோம், ஒரு பிஸ்மி கூட சொல்லாமல் வர்றோம் போகிறோம். இவ்வளவு ஆபத்தான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய பாதுகாப்பில் நம்ம எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நொடி நம்ம கையில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அந்த உயிர், அந்த உயிருக்கு அந்த உயிருக்கு நம்ம நிகராக எது வாங்க முடியுமா? 242 உயிரை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியுமா? இப்போ டாடா குடும்பத்தினர் அறிவிச்சிருக்காங்க, அந்த இறந்தவங்களுக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கப்படும். விமான விபத்திலே இறந்தவர்களுக்கு டாடா குடும்பத்தினர் அறிவிச்சிருக்காங்க 1 கோடி ரூபாய் நிவாரணம். 10 கோடி ரூபாய் கொடுத்தா அந்த உயிர் வாங்க முடியுமா?
அது மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, மருத்துவ கல்லூரி விடுதிகளை கட்டி கொடுக்கப்படும். இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அது இப்பத்திக்கு உண்டான ஒரு நமக்கு ஒரு சமாதானமான ஒரு சொற்கள். ஆனால் இழந்ததை நம்ம திரும்ப எடுக்க முடியுமா? இழந்த உயிரை நம்ம கொண்டு வர முடியுமா? எவ்வளோ கற்பனையில் ஒரு சந்தோஷத்தில் ஒரு நல்ல விதமான குழந்தைங்க, 10 குழந்தைங்க கூட போயிருக்கிறாங்க. அதெல்லாம் சிந்தித்தாலே மனம் அப்படியே வெடிக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மிகப்பெரிய இஸ்மு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்ற அல்லாஹ்வுடைய இஸ்முகளை நீங்கள் சொல்லி நீங்கள் வெளியிலே செல்லுங்க, பாதுகாப்பு தேடுங்க. ஒரு 11 தடவை அல்லாஹ்வுடைய இஸ்மு மிகப்பெரிய பவருள்ள இஸ்மு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பான ஒரு இஸ்மு, நம்ம துவா கபூலா கேட்கக்கூடிய ஒரு இஸ்மு, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு இஸ்மு, நம்ம வியாபாரத்துக்கு போகக்கூடிய பொழுது போகின்ற ஓதக்கூடிய ஒரு இஸ்மு, நம்முடைய ஆபத்தில் பட்டிருந்தால் அது பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு இஸ்மு. அந்த இஸ்மை 11 தடவை ஓதி அல்லாஹ் துவா செஞ்சால் நிச்சயமாக நமக்கு பாதுகாப்பு கொடுப்பான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டித் தருகின்றார்கள். அந்த இஸ்மு என்னன்னு சொன்னா, யா கனியு யா முகனி யா அல்லாஹ், லேசான அஸ்மா ஹுஸ்னா வரக்கூடிய ஒரு இஸ்மு. யா கனியு யா முகனி யா அல்லாஹ், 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 யா கனி யா முகனி யா அல்லாஹ், யா கனியு யா முகனி யா அல்லாஹ், யா கனியு யா முகனி யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இஸ்மை ஓதி நம்ம பாதுகாப்பு தருவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா விமானத்திலே அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து பெரும் துயரத்திலே ஆழ்ந்த அனைத்து குடும்பத்தார்களுக்கும் மறுபடியும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி உண்டான அபகட முசீபத் இருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.